இன்னைக்கு மார்கழி எட்டாம் நாள். தினமும் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும் போது பூக்களை மாத்தணுமான்னு கேக்குறீங்க. கண்டிப்பா பூக்களை எல்லாம் மாத்தி தான் நம்ம வந்து பூஜை வழிபாடு செய்யணும். நிறைய பூக்கள் இல்லைனாலும் இருக்கிற பூவை வச்சு நம்ம வந்து பூஜை செய்யலாம். அப்படியே அந்த நேரத்துல பூக்கள் இல்லைனாலும் ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் சந்தனத்தை எடுத்து அதுல பன்னீர் ஊத்தி நம்ம கலந்து வச்சுட்டு நம்ம வந்து பூஜை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி திரியும் தினமும் மாத்தணுமான்னு கேக்குறீங்க. திரி வந்து தினமும் மாத்துறது நல்லது. இல்லைன்னா அந்த திரியில இந்த மாதிரி கருப்பா படிஞ்சிருக்கிறத எடுத்துட்டு நம்ம ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை கூட திரியை மாத்திக்கலாம். முதல் ரெண்டு மூணு நாள் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு அந்த நேரத்துல எழுந்து பூஜை செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாவே இருந்துச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் எட்டு நாள் ஆயிருச்சு. கொஞ்சம் பழக்கமாவே ஆன மாதிரியும் ஆயிருச்சு. அந்த நேரத்துல நம்ம மணி அடிச்சு பூஜை செய்யறதும் மந்திரங்கள் ஓத்துறதும் வீடே அவ்வளோ ஒரு தெய்வீகமா இருக்கும். இதை எவ்வளவு பேர் செய்றீங்க தெரியல, ஆனா கண்டிப்பா செஞ்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கும் அது புரியும். காலையில இருந்து நைட் வரைக்கும் வேலை செய்யறதுக்கும் நல்லா எனர்ஜெட்டிக்காவே இருக்கு. இப்பெல்லாம் ஆர்டர் எடுக்கிறதும் டிஸ்பேச் பண்றதுமாவே இருக்கு. அதனால வீடியோஸ் கூட சரியா போட முடியறது இல்ல. இருந்தாலும் கண்டிப்பா டைம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்துட்டே இருக்கும்.